உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை சிவா டைரக்ஷனில் நம்ம தல அஜித் நடிப்பில் Viswasam திரைப்படம் தற்போது எல்லா சென்டர்ஸ்லையுமே ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு வந்து ஃபேன்ஸ் கிட்ட மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்டேயும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் தற்போது பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் செமையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம தல அஜித்தை பற்றி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம தளபதி விஜயோடைய மெர்சல் திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டது. அதுலேயும் குறிப்பாக பாஜக கட்சிக்கு எதிரான ஜிஎஸ்டி பற்றிய காட்சிகள்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் எல்லாருமே கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜனும் தளபதி விஜய் மேலே கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. இந்த சமயத்தில் திருப்பூரில் 100க்கும் அதிகமான அஜித் ரசிகர்கள் வந்து தற்போது பாஜகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த விழாவில் கலந்துக்கிட்டு பேசின தமிழக பாஜக தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மோடியுடைய திட்டங்களை அஜித் ரசிகர்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு, அஜித் ரசிகர்கள் மோடியுடைய தொண்டர்களாக மாறி தமிழகத்தில் வந்து தாமரையை மலர செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் மிகவும் நேர்மையான நடிகர் அப்படின்னா அது அஜித் மட்டும்தான். அவர் பலருக்கும் நல்லதை வந்து செஞ்சிட்ருக்காரு. அவரை போலவே அவருடைய ரசிகர்களும் நல்லதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. இனி மோடியுடைய திட்டங்களை வந்து அஜித் ரசிகர்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. அஜித் ரசிகர்கள் மோடியுடைய தொண்டர்களாக மாறி தமிழகத்தில் வந்து தாமரையை மலரச் செய்வாங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தல அஜித் அதுக்கப்புறமா அஜித்துடைய ரசிகர்கள் எல்லாருமே பாஜகவுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்றத வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சரி, இப்போ தமிழிசை சவுந்தரராஜனுடைய இந்த பேச்சு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் அஜித்துடைய ரசிகர்கள் வந்து பாஜகவுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்களா, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.